குன்னூர் பேருந்து நிலையம் வளாகத்திற்குள் உள்ள கடைகளின் முன்புறம் பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை வெளியே வீசினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகராட்சியின் சார்பில் வலியுறுத்தி குப்பை தொட்டிகள் வைக்க உத்தரவிடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பேருந்து நிலையம் வளாகத்திற்குள் பல்வேறு கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த கடைகளில் உள்ளூர் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வந்து பொருட்களை வாங்கிச் செல்கின்றனர். அண்மை காலமாக கடையில் வாங்கும் உணவுப் பொருட்களை வாங்கிய பிறகு பிளாஸ்டிக் உட்பட குப்பைகளை சாலையில் வீசிச் செல்வதால் கால்நடைகள், ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் இதனை உட்கொண்டு வருகிறது. இதேபோன்று அந்த பகுதி முழுவதும் குப்பைகள் அதிக அளவில் காணப்படுவதால் நகராட்சி ஆணையாளர் சசிகலா உத்தரவின் பெயரில் சுகாதார அதிகாரி வைரம் தலைமையில் சுமார் 10க்கும் மேற்பட்டவர்கள் கடை கடையாக சென்று குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வெளியில் வீசக்கூடாது என்றும் அனைத்து கடைகளின் முன்பும் குப்பை தொட்டிகளை கட்டாயம் வைக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டு வந்தனர். கடைகளுக்குள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் வைத்திருந்த கடை உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது.
பிளாஸ்டிக் இருக்கான்னு பாருங்க அந்த கடையில்.